ஒரு காலத்தில் மொரிஷியஸ் தீவின் அடர்ந்த காடுகளில் ஒரு வினோதமான பறவை வாழ்ந்தது. அதுதான் டோடோ பறவை. பறக்கும் திறனற்ற வித்தியாசமான தோற்றத்துடன் இயற்கையின் ஒரு புதிராக இது விளங்கியது. டோடோ பறவைகள் புறா வகையைச் சேர்ந்தவை. ஆனால் கிட்டத்தட்ட 1 மீட்டர் உயரமும் 20 கிலோ வரை எடையும் கொண்டவை. இவை பறக்காது. மொரிஷியஸ் தீவில் வேட்டை விலங்குகள் இல்லாததால் பறக்கும் திறனை இழந்துவிட்டன. இந்தக் காரணத்தினால்தான் டோடோ பறவைகள் மிகவும் சாந்தமான, பயமற்ற சுபாவம் கொண்டவையாக இருந்தன. இவை பழங்கள், விதைகள் மற்றும் சில சமயம் சிறிய முதுகெலும்பிலிகள் போன்றவற்றை உண்டு வாழ்ந்தன. இவற்றின் தனித்துவமான தோற்றம், பெரிய உடல், குட்டையான கால்கள், ஒரு கொக்கி போன்ற அலகு இன்றும் பலரை ஆச்சரியப்பட வைக்கிறது. ஆனால் 17ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் மொரிஷியஸ் தீவுக்கு வந்தபோது டோடோ பறவைகளின் விதி மாறியது. மனிதர்களும் அவர்கள் கொண்டு வந்த விலங்குகளான நாய்கள், பன்றிகள் மற்றும் எலிகளும் டோடோ பறவைகளை வேட்டையாடின. அவற்றின் முட்டைகளையும் அழித்தன. வெறும் 100 ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த அரிய பறவை பூமியிலிருந்து முழுமையாக அழிந்து போனது. டோடோ பறவையின் கதை மனிதர்கள் இயற்கையின் மீது செலுத்தும் தாக்கத்திற்கு ஒரு துயரமான பாடமாக அமைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புறோம். தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம myth meets you சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.